அட பாவி பயலே விஷால், நீ எல்லாம் நல்லா இருப்பியாடா? சாருலதா படத்துல வர பிரியாமணி கேரக்டர் மாதிரி வெளியிலேயே ஒன்னா இருந்துட்டு வீட்டுக்குள்ளேயே வந்து நட்பை டெவலப் பண்ணி கொண்டு போயிட்டு இருந்தாங்கடா. இங்க வந்து இடையில அந்த ஹீரோ கேரக்டர்ல வந்தவங்க மாதிரி உள்ள பூந்து தர்சிகாவை அலேக்கா கட் பண்ணி கூட்டிட்டு போய் இப்படி ஒரு ப்ரோமோ போற அளவுக்கு ஆளாக்கிட்டேடா அப்படிங்கிற மாதிரி தான் மன வருத்தத்தோட இந்த பதிவை பதிவிடுறேன். ஸோ மக்களை, இன்னைக்கான இரண்டாவது ப்ரோமோ வந்து பாத்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ப்ரோமோல என்ன இருக்குங்கிறத டிகோட் பண்ணி பார்க்கறதுக்கு முன்ன நம்ம சேனல் புதுசா பாக்குறாட்டி மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோக்கு லைக் கொடுத்துருக்கேன். இன்னைக்கான இரண்டாவது ப்ரோமோ, அதாவது இரு தோழிகள், மிக மிக அழகான இரண்டு தோழிகள், இடையில் ஒரு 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 பொண்ணுக்கு வந்து காதல் வந்து பிரிஞ்சு போனா என்ன நடக்குங்கிற காட்சியை அழகா வந்து இவங்களும் எடுத்து சொல்லியிருக்காங்க. அதை பக்காவா ரசிச்சு ருசிச்சு நம்ம எடிட்டர் எடிட் பண்ணி போட்டிருக்காப்ல அப்படிங்கிறதா கரெக்டா இங்க சொல்ற டைலாக்கு அங்க சீனு கரெக்டா வச்சு முடிச்சு விட்டுருக்காப்ல அப்படின்னு சொல்லணும். ஸோ இந்த ப்ரோமோல இருக்கக்கூடிய விஷயங்கள், பவித்ரா ஜனனி தர்சிகா முன்னாடியிலிருந்து ஃப்ரெண்ட்ஸ், இங்க மட்டும் கிடையாது வெளியிலயுமே ஃப்ரெண்ட்ஸா இருந்த ஆட்கள் தான். பிசினஸ், தர்சிகா வந்து பிசினஸ் பண்றாங்க, அதுல மாடலா வந்து பாத்தீங்கன்னா பவித்ரா ஜனனி தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருந்த ஒரு குரூப். இந்த குரூப்ல வந்து பாத்தீங்கன்னா இவங்க இடையில நம்ம விஷால் பூந்து ஒரு கண்டென்ட் கொடுக்க தர்சிகாவும் அதுல வந்து உண்மையாவே லவ் அந்த அட்டென்ஷனுக்குள்ள போயிட்டாங்க. போனதுக்கு அப்புறம் இப்ப விஷால் வந்து ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொல்லி நேத்து நைட்டு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அன்சிதாட்ட உருட்டிட்டு தான் இருந்தாப்ல, அப்படி இல்லை அப்படி இல்லைன்னு சொல்லிட்டு. பட் பண்ற வேலை எல்லாத்தையுமே அன்சிதா பவித்ரா ஜனனி புட்டு புட்டு வச்சுட்டாங்க. விஷால் வந்து ஃப்ரெண்டுன்னு சொல்லி தெரிஞ்சிட்டு இருக்காரு, ஆனா என்னென்ன பண்றாங்க அப்படிங்கிறத பவித்ரா ஜனனி இந்த ப்ரோமோல புட்டு புட்டு வச்சுட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். சோ முதல் விஷயம், பவித்ரா ஜனனி வந்து பாத்தீங்கன்னா சொல்றாங்க, நான் உள்ள போகும்போதெல்லாம் முன்னாடிலாம் நான் ஏதாவது தனியா பேசுனா பவித்ரா தர்சிகாட்ட பேசுவேன், பட் இப்ப என்னால தனியா டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல, ஏன்னா எனி டைம் விஜய் விஷால் கூடயே இருக்கான் அப்படிங்கிற கண்டென்ட் ட்ரூ அக்செப்டபிள். இது எதுவுமே யாரும் மறக்க முடியாது, ஏன்னா அப்படிதான் நடக்குது சரிங்களா. பெட்ரூம் வரைக்கும் முன்னாடியாவது பெட்ரூம் கூட போக முடியாது அப்படின்னு சொன்னாங்க. இப்போ வந்து ஓப்பன் விட்டோடனே இப்போ பெட்ரூம் வரைக்கும் அடிக்கடி போய் போய் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க சரியா. இது ஃபர்ஸ்ட் கண்டென்ட். ரெண்டாவது கண்டென்ட்டா என்ன சொல்றாங்கன்னா, நான் வந்துட்டு அவளுக்கு கையில அடிபட்டிருக்கு, கையில அடிபட்டிருக்கிறதுக்கு இவ ஏண்டி போய் தேய்ச்சிட்டு உட்காந்துருக்கான், ஒரு கை தானே அடிபட்டிருக்கு, இன்னொரு கையால தேய்ச்சிக்கலாமா, இவன் போய் தேய்ச்சிட்டு உட்காந்துருக்கான் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்றாங்க. அப்ப பவித்ரா ஜனனியோட இது தர்சிகாவோட மூஞ்ச நீங்க பாத்துருக்கணும், வெக்கத்துல அப்படியே முகம் செவந்து கிடக்கு, பிள்ளைக்கு செவந்து கிடக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ தர்சிகா ட்ரூவாவே வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து இன்வால்வ் ஆயிட்டாங்க அப்படின்னா. ஸோ மூணாவது பாயிண்டா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவன் அவன் சாப்பிடுற, அதாவது விஷால் சாப்பிடலன்னா கூட இவன் வந்து அருண் வந்து அங்கேயிருந்து சொல்றான் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா சொல்றாங்க. அருண் வந்து சொல்றான், உடனே இவ போய் என்ன ஏதுன்னு கேட்கிறா, நம்மளை விட்டு சுத்தமா இவ வந்து போயிட்டா, விலகி போன மாதிரி எனக்கு வந்து ஃபீல் ஆகுது, எனக்கு பிடிக்கல, இது இப்படியே நீடிச்சுன்னா சண்டை வந்துடும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த பக்கம் ஆனந்தி, அடியாத்தி இவ என்னடி இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா, இவ பண்றதுல நம்ம எல்லாம் இவளை விட்டு விலகி போறோங்கிறது தெரியுதாடி அப்படின்னு ஆனந்தி ஒரு பக்கம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க சரியா. இதுல கண்டென்ட் என்ன அப்படின்னா, தர்சிகா விட்டு இவங்கெல்லாம் விலகி போல, இவங்களோட இருந்தா தர்சிகா லவ் பண்ண முடியாது, காதல்ல ஏதாவது பிரச்சனை ஆயிருன்னு சொல்லி தர்சிகா தான் நேற்று வந்து விலகி போயிட்டு சரிங்களா. நேற்று அவங்க வந்து எஸ்கேப் ஆகி ஓடிட்டாங்க, இவங்கள்ட்ட இருந்தா நம்மள காதல்ல வந்து பிரிச்சு விட்டுருவாங்க, அப்படி நமக்கு நல்லது சொல்றாங்க, இதெல்லாம் நமக்கு செட் ஆகாது அப்படிங்கிற மாதிரி. சோ இதுதான் இந்த ப்ரோமோல இருக்கு சரிங்களா. என்ன பொறுத்தளவுக்கு இது கண்டென்ட் லவ் அப்படிங்கிறது கிடையாது. தர்சிகா வலையில சிக்கிட்டாங்க, ஆனா விஷால் வந்து அதை அழகா பிளான் பண்ணி கேம் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்காப்ல.
நேத்து நைட்டு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அன்சிதாட்டா அவ்வளவு அழகா பேசுறான், நல்ல மாதிரியே பேசிட்டு இருக்கான் விஷால், சரிங்களா? இந்த ப்ரோமோ பத்தின உங்களோட ஒப்பீனியன், என்னோட கருத்தை வந்து நான் சொல்லிட்டேன், தேவையில்லாத அநீதி, சரிங்களா? தர்சிகாவுக்கு இது தேவையில்லாது. ஏன்னா அந்த வீட்டுக்குள்ள லவ் பண்ண எல்லாரும் எந்த மூலைக்கு போயிருக்காங்கன்னு பாத்துருக்கோம், சரிங்களா? வெளியில அவ்வளவு லவ் பண்ணி வீட்டுக்குள்ள வந்தவங்களே இப்ப பிரிஞ்சு ரெண்டா போயிட்டாங்க போன சீசன்ல வந்தவங்களாம். ஸோ அதனால இந்த வீட்டுக்குள்ள நடக்கிற இந்த லவ் நிலைக்குமா அப்படிங்கறத இந்த அண்டர்ஸ்டாண்டிங் இவ்வளவு 200% எஃபோர்ட் போட்டு இவ்வளவு மூளையோட விளையாடக்கூடிய தர்சிகாவே இந்த லவ் கண்டென்ட்ல வந்து இப்படி மொக்க வாங்கிட்டாங்க அப்படிங்கும்போது இதை எப்படி பாக்குறது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஸோ உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். Thank you, thanks for வாட்சிங், பை.